எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சதுமே வந்து காஃபி குடிச்சிட்டு தம்பியை வந்து தூங்க வச்சுட்டேன். எப்பயுமே காலையில் எந்திரிச்சதும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விளையாண்டுருப்பான். அதுக்கப்புறம் வந்து தூங்கிடுவான். என் பையனை தூங்க வச்சுட்டு குக்கிங் ஒர்க் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் அவ்வளோக்கா காய் இல்லை, இருந்தது ரெண்டே காய். ஸோ அதை வச்சு வந்து இன்றைக்கி வந்து குழம்பும் பொரியலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து பருப்பு போட்டு வச்சுட்டேன். இன்னொரு சைடு வந்து வாழைக்காயை சுடுதண்ணியில் போட்டிருந்தேன். லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து காலையில் ஒயிட் ரைஸும் சோச்சோ குழம்பும் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். வாழைக்காய் பொரியல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் ஒரு கெஸ்ஸில் வந்து பண்ணியிருந்தேன். வாழைக்காய் பொரியல் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு முடித்ததும் கழுவ வேண்டிய பாத்திரம் கொஞ்சம் இருந்துட்டு, நான் எப்பயுமே வந்து நைட்டு கழுவ மாட்டேன். ஏன்னா வந்து நைட்டு வந்து என் பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அவன் கூட விளையாடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நைட்டு வந்து எந்த பாத்திரமும் கழுவிருக்க மாட்டேன். காலையில் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரம் எல்லாம் கழுவி வைப்பேன். அதனால் நிறையா பாத்திரம் இருக்கும். ஸோ எல்லா பாத்திரத்தையுமே வந்து கழுவி முடிச்சுட்டு குக்கிங் ஒர்க் பாதி செய்யும் போதே என் பையன் எந்திரிச்சிட்டான். அதனால் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டு அவனும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தூங்கிட்டான். மிட் மார்னிங் டைமில் வந்து பையனை தூங்க வச்சோம் அப்படின்னா ஒரு 2 மணிலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் அவன் தூங்குவான். அதுக்குள்ளே வந்து நான் வீடு க்ளீனிங் ஒர்க்கு, அவன் துணியெல்லாம் துவைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சிடுவேன். கரெக்டாக இருக்கும். வீடு ஒர்க்கெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அவன் எந்திரிக்கிறதுக்கு. மதியம் வந்து அவன் எந்திரிச்சதும் வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். அவனுக்கு சாப்பிட்றதுக்கு எப்போ பார்த்தாலும் கஞ்சி அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறோம். முட்டை வந்து வேவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டான். ஆம்லேட் போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். ஸோ அதனால் வந்து அவனுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். அவனும் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டான். ஈவினிங்லேருந்து தான் ஒரு 6 o'clockலேருந்து தான் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் வந்து சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு பால் காய்ச்ச வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. அதனால் வந்து பாலை ஒரு சைடு காய்ச்சி வச்சுட்டேன். அப்படியே வந்து எங்களுக்கும் வந்து டீ வச்சுட்டேன் 3 பேர்த்துக்கும். டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்ருப்போம். அந்த டைமில் வந்து டின்னருக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்டு அதுக்கு தேவையானதெல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுருவேன்.
ஆல்ரெடி வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாப்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. இருந்தாலும் என் பையன் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன், அழுதுகிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து குக்கர் மூடி போட்டு வைக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துட்டேன். அந்த பக்கம் வந்து விசில் வந்ததும் ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து முட்டை பொரியலுக்கு வந்து தாளித்து விட்டுட்டேன். 3 பேர் அப்படிங்கிறனால 4 முட்டை போட்டு முட்டை பொரியல் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். குக்கர் ப்ரெஷர் அடங்கினதும் எல்லாத்தையும் ஒட்டுக்கா வந்து ஹாலில் எடுத்து வச்சுட்டு 3 பேருமே வந்து ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.